Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துகளையும் நான் கொண்டு வருகிறேன். Praise Lord. Pastor Nathaniel, Periyapalayam, Tiruvallur மாவட்டம். இந்த நாளிலும் கூட செட்டைகளின் நிழல் என்ற தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் கொண்டு வருகிறேன். இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். உலகத்தில் நீங்கள் மனிதர்கள்கிட்ட எவ்வளோ வார்த்தைகளானாலும் நீங்கள் கேட்டாலும் அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தராது, திருப்தி அளிக்காது. ஆனால் வேதத்தின் வழியாய் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கிறதுல மிகுந்த சந்தோஷம். அந்த வார்த்தையானது நமக்கு மிகுந்த பலனை தருகிறது, மிகுந்த ஆசீர்வாதத்தை தருகிறது, மிகுந்த பலனை தருகிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட செட்டைகளின் நிழல் ஒரு வார்த்தை நான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கும்படியாய் விரும்புகிறேன். சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஆறு ஏழு. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். தேவனுடைய கிருபை எவ்வளவு அருமையாய் இருக்கிறது என்று தாவீது இங்கு அழகாய் விவரிக்கிறார். தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையா இருக்கிறது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு கிருபை கிடைக்கும். தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபம் டிவி வாயிலாக தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு வருகிற உங்களை தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த செட்டைகளின் நிழலில் வந்து அமர்ந்து கேட்டுக்கொண்டே பார்த்து கொண்டே இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், அவருடைய செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு அவருடைய கிருபை கிடைக்கும். ஹல்லேலூயா. கிருபை என்று சொன்னால் அளவிட முடியாத ஒன்று தான் கிருபை. Praise Lord. இரக்கம், தேவனுடைய தயவு. இந்த வார்த்தைகளில் கிருபை என்கிற இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. இந்த கிருபை என்று சொல்லுகிற இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால் அளவிடப்பட முடியாத ஒரு இரக்கம், அதுதான் கிருபை என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த பிரைஸ் லார்ட் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய கிருபை நமக்கு வேண்டும். அவருடைய கிருபை தான் நம்மளை இந்த பூமியில் வாழ வைக்கும்.
அவருடைய கிருபை தான், அவருடைய இரக்கம்தான் நம்மளை பிரைஸ் லார்ட் செயல்பட வைக்கும். அவருடைய கிருபை இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகையால் தேவனுடைய அளவில் முடியாத அவருடைய கிருபை நமக்கு தேவை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கிருபை என்கிற இந்த வார்த்தை அளவிடப்பட முடியாத ஒரு சொற்களின் ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆக இந்த கிருபையை வேதாகமத்தில் நாம் பார்க்கும்போது, இந்த கிருபை நாம் பார்க்கும்போது ஆதியாகமத்தின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கும்போது ஆண்டவர் நோவாவை பார்த்து சொன்னார், இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் பாவத்தின் மிகுதியினால் கெட்டி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த பூமியை நான் ஜலத்தினால் அழிக்கப் போகிறேன். நோவாவே, நீயும் உன் குடும்பமும் உன் பிள்ளைகளும் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு பேழையை ஏற்படுத்திக்கோ. அதில் நீயும் உன் குடும்பத்தாரும் உனக்குண்டான யாவற்றையும் நீங்கள் உள்ள பிரவேசித்து சுகமாய் உங்களை காத்து கொள்ளுங்கள். நாற்பது நாள் அல்லும் பகலும் நான் மழையை வரவழைத்து இந்த பூமியில பாவத்தின் மேலே பாவம் செய்து கொண்டிருக்கிற மக்களை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொன்னார். அவ்விதமாக இந்த நோவா தேவன் சொன்னபடியே தனக்கென்று ஒரு பேழையை கட்டி அதற்குள்ளே பிரவேசித்தார். தேவன் அந்த பேழையினுடைய கதவை பூட்டினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நோவாவை குறித்ததான ஒரு வார்த்தை என்று சொன்னால் ஆதியாகமம் ஆறு எட்டாவது வசனத்தில், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவர் வாழ்ந்த காலங்களில் இந்த நோவாவை குறித்து சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், உத்தமனும் தேவனுக்கு உண்மையுமாய் தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு நல்ல ஒரு மனுஷனாய் இருந்திருக்கிறார் என்பதை தேவன் கண்டு, வருகிற அழிவிலிருந்து இந்த ஜனங்களோடு ஜனங்களா நான் உன்னை அழிச்சிடாம உன்னை மாத்திரம் இந்த பூமியில் இருக்கிற ஜனங்களுக்குள்ள ஒரு நீதிமானாய் பார்க்கிறேன், உத்தமனாய் பார்க்கிறேன், என்னோடு கூட இருக்கிற அந்த உறவு சரியா இருக்கிறத நான் பார்க்கிறேன். ஆகையால் ஜனங்களோடு ஜனங்களா உங்களை உன்னை நான் அழிச்சிடாம நான் உன்னை காப்பதற்காக என்னுடைய கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த பூமியிலே பாவங்கள் பெருகிருக்கிறது, அநியாயங்கள் பெருகிருக்கிறது, குற்றங்கள் பெருகிருக்கிறது, பிரைஸ் லார்ட், மீறுதல்கள் பெருகிருக்கிறது, கொடுமைகள் நிறைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்கள் இந்த நோவாவைப் போல ஒரு நல்ல சாட்சிக்குரிய ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோமே ஆனால், நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்து அவர் காப்பாற்றினது போல அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைக்க அவருடைய பார்வைக்கு நாம் பிரியமுள்ளவர்களாய் நாம் வாழும்போது தேவனுடைய கண்களில் நமக்கும் கிருபை கிடைக்கும். நான் முன்னாலேயே சொன்னேன், கிருபை என்றால் அளவிடப்பட முடியாத ஒரு இரக்கம். அதை தான் கிருபை என்று நாம் பார்க்கும். எந்த மனிதனிடத்திலையும் பார்க்காத ஒரு இரக்கம், எந்த மனிதனிடத்திலும் கேட்காத பார்க்காத ஒரு இரக்கம், ஒரு குணநலன்கள், ஒரு தயவு, இது தேவனிடத்திலிருந்து வருகிறதை தான் அளவிடப்பட முடியாத ஒரு இரக்கத்தை தான் கிருபை என்று நாம் பார்க்கிறோம். ஆக இந்த பூமியில அனைத்து ஜனங்கள் பாவம் செய்து அழிந்து போனாலும் கர்த்தருடைய கண்களில் இந்த நோவாவுக்கோ கிருபை கிடைத்தது. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த பூமியில பாவங்கள் பெருகியிருக்கிறது. உன்னையும் ஆண்டவர் ஒரு நோவாவா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. உன்னையும் ஒரு நோவா குடும்பத்தைப் போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். Praise Lord. இந்த நாட்களில் பார்க்கும்போது ரட்சிக்கப்பட்ட அநேக குடும்பங்களில் புருஷன் சபைக்கு வந்தால் மனைவி வர்றதில்லை, மனைவி சபைக்கு வந்தால் புருஷன் வர்றதில்லை, புருஷன் மனைவி திருச்சபைக்கு வந்தால் பிள்ளைகள் வர்றதில்லை. இப்படியாக ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்துவ குடும்பங்களில் ஒரே குடும்பமாய் தேவனை ஆராதிக்க வருகிறவர்கள் பிரைஸ் லார்ட் பார்க்க முடியாத சூழ்நிலையாய் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஆகையால் இதுவரையிலும் தேவனை தேடாதிருக்கிற உன் புருஷனை, இதுவரையிலும் ஆண்டவரை தேடாதிருக்கிற உன் மனைவியை, இதுவரையிலும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு அவருடைய சட்டைகள் நிழல்ல வராதிருக்கிற உன் பிள்ளைகளை அவருடைய சட்டைகள் நிழல்ல சபையில் தேவனுடைய வார்த்தை கேட்க முடியா, அவரை ஆராதிக்க முடியாய் அழைத்து கொண்டு வாருங்கள். வருகிற அழிவுக்கு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. பிரியமானவர்களே, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் கர்த்தருடைய கண்களில் இருந்து கிருபை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், வருகிற அழிவிலிருந்து, ஆபத்திலிருந்து, பொல்லாப்பிலிருந்து, வியாதியிலிருந்து, பிசாசினுடைய சாத்தானுடைய போராட்டத்திலிருந்து நீ காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் கண்களில் உனக்கு கிருபை கிடைக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு மூன்று வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேவனுடைய கிருபை யாருக்கு எப்படி வாழ்ந்தால், நாம் எப்படி வாழ்ந்தால் இந்த கிருபையை ஆண்டவர் யாருக்கு தருகிறார் என்கிறதான மூணு வார்த்தையை நாம் இதில் பார்க்கிறோம். ஒன்று, நோவாவை குறித்து நாம் பார்க்கிறோம், நீதிமான்.
இந்த நோவா நீதிமானாய் இருந்ததுனால கர்த்தருடைய கண்களில் நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. ஹல்லேலூயா. இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தாம் வசனம் வாசிக்கும்போது, அவரை நம்பியிருக்கிறவனையோ, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இரண்டாவதாக அவருடைய கிருபை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் மேல் முழுமையான ஒரு நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ஒன் நீதிமானாக இருக்கணும். ரெண்டாவது பிரைஸ் லார்ட், அவர் மேல் ஒரு நல்ல முழுமையான ஒரு நம்பிக்கை வை வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். Praise Lord. சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, அவருடைய கிருபை அவருடைய கிருபை அவரை நம்பியிருக்கிறவர்களுக்கு உண்டாகும் என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய கிருபை அவருடைய இரக்கம் உங்களுக்கு உண்டாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பார்வைக்கு நீங்கள் நீதிமான்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவதாக அவரை முழுமையாய் நம்பியிருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதினோராம் வசனமும் பதினேழாம் வசனமும் நாம் வாசிக்கும்போது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவருடைய கிருபை இருக்கிறது. ஹல்லேலூயா. மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு கர்த்தருடைய கிருபை கிடைக்குதான். ஹல்லேலூயா. மனுஷனுக்கு பயப்படுறீங்க, உன் புருஷனுக்கு பயப்படுறீங்க, மனைவிக்கு பயப்படுறீங்க, உன் பிள்ளைகளுக்கு பயப்படுறீங்க, உங்களுடைய சூப்பர்வைசருக்கு பயப்படுறீங்க கம்பெனியில், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேலை செய்கிற ஸ்தலத்தில் உங்கள் ஓனருக்கு பயப்படுறீங்க, யார் யாருக்கும் பயப்படுறீங்க. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுறீங்களா? ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை, சபைக்கு போயிட்டு வேதம் வாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுக்கு இருக்குமேயானால் அவருடைய அனாதி கிருபை உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, அவருடைய செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு அவருடைய கிருபை நமக்கு உண்டாகும், கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும் சொல்றதை நான் சொ திரும்ப ஞாபகப்படுத்த முடிய விரும்புகிறேன். நீதிமானாய் இருக்கும்போது, கர்த்தரை முழுமையாய் நம்பி இருக்கும்போது, கர்த்தருக்கு நாம் பயந்து நடக்கும்போது அவருடைய கிருபை நமக்கு உண்டாகிறது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபை நமக்கு உண்டாய் இருந்தால் பிரைஸ் லார்ட், நாம் கேட்காமலேயே தயவு நமக்கு கிடைக்கும். நாம் ஜெபிக்காமலேயே ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு உண்டாகும்.
Praise Lord. நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். Praise Lord. செட்டைகளின்_நிழல் என்கிற இந்த செய்தியை, நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், தேவனுடைய வார்த்தை கேளுங்கள். இது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். Praise Lord. God bless you. இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க முடியா விரும்புகிறேன். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்ற வார்த்தையின்படியாய் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பிரைஸ் லார்ட் ஒரு கிருபை கிடைக்க நீங்கள் எதிர்பார்ப்பீர்களே ஆனால், விரும்புவீர்களே ஆனால், இப்பொழுது என்னோடு கூட இந்த ஜெப நேரத்தில் செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் கிருபை நிறைந்த நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நல்ல ஆண்டவரே கர்த்தாவே நேரத்தில் ராஜா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த செட்டைகளின்_நிழல் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இப்பொழுதும் ஆண்டவரே கர்த்தாவே, மனிதன் கிட்ட இருந்து வருகிற கிருபையை காட்டிலும், மனிதன் கிட்ட இருந்து வருகிற இரக்கத்தை காட்டிலும், மனிதர்கள் கிட்ட இருந்து வருகிற தயவை காட்டிலும் உம்மிடத்திலிருந்து வருகிற அந்த கிருபை தான் எங்களுக்கு சிறந்ததாய் இருக்கிறது, அது மேலானதாய் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஆண்டவரே இந்த ஜபத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே கர்த்தாவை ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இந்த சட்டைகளை நிழலில் வந்து தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபையை தாரோம், உம்முடைய கிருபையை தாரோம், உம்முடைய கிருபையை தந்து நீர் வழி நடத்துவீராக. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கிருபை என்பது ஆண்டவரை இரக்கத்தை காட்டுகிறது. அது என்ன இரக்கம்? அளவிடப்பட முடியாத அளவிடப்பட முடியாத ஒரு இரக்கம். ஆண்டவரை கிருபையை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே தேவனாகிய கர்த்தர் அந்த அளவிடப்பட முடியாத அந்த இரக்கத்தை, அந்த கிருபையை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். எந்த விஷயத்தில் எந்த காரியத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை கிருபையாய் நீர் இறங்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ இப்பொழுதே உம்முடைய கிருபையை ஆண்டவரே கர்த்தா உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஆசீர்வதியும், அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. ஒருவேளை வியாதியில கிடக்கலாம், ஒருவேளை பலவீனத்தில் இருக்கலாம், ஒருவேளை கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கலாம். தேவன் இயேசு என் வாழ்க்கையில ஒரு அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று காத்திருக்கலாம். இப்பொழுது ஆண்டவரே இந்த ஜெபத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த கிருபையை தாரும். இப்பொழுது உம்முடைய தொடுகிற வல்லமையினாலும் உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக, அற்புதங்களை செய்வீராக. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. மரியாளுக்கு ஆண்டவரே உம்முடைய கிருபை கிடைத்ததே, அவள் பாக்கியவதி என்று பெயர் பெற்றாளே, அது போல ஆண்டவரே அந்த கிருபையை காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை நீங்க தந்து வழி நடத்த முடியாது. ஸ்தோத்திரம். அந்த இரக்கத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவாய் தாங்க.
ஆசீர்வதிங்க ஆண்டவரே. குடும்பத்தில் தேவையான நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உண்டாகட்டும். ஆசீர்வதியும் வழிநடத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே ஆமே. God bless you. கர்த்தர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தை கேட்டு பயனடையுங்கள். God bless you. God bless you.